அதிமுக பாஜக கூட்டணி குறித்த விளக்கங்களை பலமுறை அளித்துள்ளோம். மீண்டும் அதே விஷயத்தை பேசிக் கொண்டு இருப்பதற்கு அவசியமில்லை என அதிமுக தலைவர் EDAPADI PALANISAMY கூறியுள்ளார். நாங்கள் எவ்வளவு விளக்கம் கொடுத்தாலும் சிலர் மீண்டும் மீண்டும் அதை கேட்க விரும்புகிறார்கள். இது பொருத்தமற்றது என்றார். அதிமுக பாஜக கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டுள்ளது என்ற ஊடகங்களுக்கு அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். மூன்றாவது முறையாக அரைத்த மாவையே அரைக்க வேண்டாம் எனவும் எந்த தேர்தல் வந்தாலும் அதிமுக தனித்தன்மையுடன் சந்திக்க தயார் என்று அவர் கூறினார். இதற்காக அனைத்து பிளான் மற்றும் செயல் திட்டங்கள் தயார் நிலையில் உள்ளது எனவும் எப்போது தேர்தல் வந்தாலும் மக்கள் ஆதரவை நம்பிக்கையுடன் எதிர்கொள்வோம் என்றார். இது கூட்டணிக்கு பிரச்சனைகளால் கட்சியின் வளர்ச்சிக்கு இடையூறு ஏற்படுத்தாது என அவர் குறிப்பிட்டார். எதிர்வரும் நாட்களில் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் எவ்வாறு உருவாகும் என்பதை கட்சியின் செயல்திறன் மற்றும் பொதுவான இலக்குகளை அடிப்படையாக கொண்டு முடிவு செய்வோம் என்று EDAPADI PALANISAMY கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.